உறவுகளே, நான் உங்கள் Amal view. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இன்றைக்கு மணக்காட்டுல நாங்கள் வந்திருக்கிறோம். மணக்காட்டுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கோல் ஒன்று வந்துருந்துச்சு. சவுக்கங்காட்டுல உள்ள நீரெல்லாம் வந்து அணைக்கட்டு ஒன்று கட்டியிருந்தாங்க. இந்த அணைக்கட்டு உடைச்சு இந்த நீர் ஊர் மனைக்க ஃபுல்லா வந்துட்டு இருக்கிறதால எங்களுக்கு கோல் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் நாங்கள் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படின்னு சொன்னா, இது கிட்டத்தட்ட பெரிய உங்களுக்கு எல்லாருமே அறிஞ்சிருப்பீங்க. இந்த சவுக்கத்தோட்ட பற்றி நான் சொல்ல தேவையில்லை. என்னன்னு சொன்னா, நிறைய டூரிஸ்ட் ஆட்கள் வந்து இங்க வாரவங்க, நிறைய வீடியோ இந்த சவுக்கங்காட்டுல வந்து எடுக்கிறவங்க. அந்த குளம்தான், அதாவது சவுக்குக்கும் ஊருக்கும் இடையில ஒரு அணை ஒன்று கட்டப்பட்டது. அந்த அணை உடைச்சு இந்த காட்டு தண்ணி எல்லாம் வந்து ஊர் மனைக்குள்ள போகுது. இப்ப பொதுவாகவே இப்ப மீடியால உங்களுக்கு தெரியும், இப்ப நீரினால நிறைய நோய்கள், அதாவது எலிக்காய்ச்சல் வருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த எலிக்காய்ச்சல் வந்து நீர் தான் முக்கியம். அதாவது வந்து நீர் உள்ள கழிவுகளால தான் இந்த எலிக்காய்ச்சல் வர்றதால இப்ப இந்த நீர் ஓட்டத்தை தான் நாங்க இப்ப வந்து பார்க்க வந்திருக்கோம் இந்த வீடியோல. வாங்க, இன்றைக்கு மணக்காடு கிராமம்ன்றது, மணக்காடு ஒரு கிராமன்றது வந்து ஒரு ஃபேமஸான இடம். என்னன்னு சொன்னா, இது வந்து பழைய காலத்துல உள்ள அந்த கோயிலும் இங்க பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்னுக்கு கட்டப்பட்ட தேவாலயம் ஒன்று இருக்கு. இன்றைக்கு நாங்க வாங்க இந்த வீடியோல வந்து மணக்காட்டை சுற்றி பார்த்து இந்த மணக்காட்டு இந்த மழையினால வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்றார்கள் என்று சொல்லி பார்ப்போம். நீங்க மறக்காமல் என்னுடைய சேனலை முதல் தடவையா பாக்குறீங்களா இருந்தால் முதலாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வந்து நிறைய பேர் உங்களை உங்களுக்கு உள்ள ஆட்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க நாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இதான் மணக்காட்டினுடைய ஊர்மனைன்ற தொடக்கம். இப்ப நாங்க தொடக்கத்துல நின்று இப்ப போய்கொண்டிருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஊர் ஃபுல்லாவே வெள்ளத்துலதான் மிதக்குது. சொன்னா அப்படித்தான் சரியான மழையின் காரணத்தினால வெள்ளம் வந்து தேங்கி நிக்குது. தான் உங்களை எல்லாருக்குமே தெரியும், பிரபலியான பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்னதாகவே கட்டப்பட்ட உள்ள அந்த தேவாலயம். இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் இந்த ஊர் தான், இந்த சொந்த இடம் தான். கிட்டத்தட்ட நான் சின்ன வய சிறு வயதில் இருக்கும்போது இந்த கோயிலின் மேல் புருவம் மாத்திரம்தான் தெரிஞ்சுது. இப்போதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலஞ்செல்ல அப்படியே மணலால் மூடி ஃபுல்லாக மணல் அரிச்சு இப்போ முழுமையாக தெரியுது கோயில். சொன்னால் பாருங்க, இப்போ வன்னி வாகை யூடியூப் சேனலுடைய ஓனர் வந்து இப்போ அவருடைய ஊர்மனைக்காண்டி பா பார்வைக்காண்டி போய்கொண்டிருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி இந்த ரோட் இதெல்லாம் தார் ரோட் தான். ஆனால் தார் ரோட்டை மூடி வெள்ளம் தான். இதில் வாகனங்கள் ஒன்றுமே இப்போ மணக்காட்டுக்கு உள் பக்கங்களால் இந்த ரோட்டால் போக்குவரத்து செய்யலை. அது என்னன்னு சொன்னால் அவ்வளவு தண்ணி.
இந்த மத்தியில தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய சக யூடியூபர் வந்து Amal view, அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் வந்து புதுசாக இந்த ஒரு யூடியூப்பை துறந்திருக்கிறார். ஆல்ரெடி அவர் துறந்திருந்தவர். மாவீரர் நாள் நினைவுடைய நினைவுகளை போட்டதால என்ன மாதிரி தான் அவருக்கும் அடி விழுந்தது. அவருடைய சேனலை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. எனக்காச்சு மூணு மாசம் மொனிட்டேஷன் தான் கட் பண்ணாங்க, அவருக்கு பிளாக் பண்ணிட்டாங்க. அதனுடைய அவர் அந்த சேனலை விட்டு விட்டார். இப்போ புதுசாக வந்து Amal view என்ற ஒரு சேனலை வந்து உருவாக்கியிருக்கார். ப்ளீஸ் தயவு செய்து என் உறவுகளே அவருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி அவருடைய ஆதரவை கொடுப்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக வாருங்கள், அடுத்த கட்ட காணொலிக்கு போகலாம்.
சுனாமிக்கு அப்பா கட்டி கொடுத்த வீடுகள் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து ஃபுல்லாவே வீடுகள், இந்த வீடுகளை இதுல இல்லை, ஒரு காடாக தான் இருந்தது. சுனா என்னன்னு சொன்னா எல்லாருமே இந்த மணக்காட்டு ஆட்கள் வந்து ஒரு கரையோரமாக தான் வந்து இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் இப்ப புதிதாக இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்குக்கு மேல வீட்டு திட்டத்தை புரிம்பா ஒரு பிரதேசத்தை தான் கட்டி கொடுத்தாங்க. அந்த இடத்தை தான் பாருங்க, இப்ப நீர்னால மழை நீர்னால ஒரு கிராமமே மூழ்கி போயிருக்கிற ஒரு நிலைமை இருக்குது. ஒரு அதிசயம், அதாவது மணக்காட்டிலே வந்து ஒரு அதிசயம் நடந்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதாவினுடைய க கண்ணால கண்ணீர் வந்ததாக நிறைய வீடியோக்களை அந்த கோயிலை தான் நாங்க இப்ப பார்த்துட்டு இருக்கோம். மணக்காட்டினுடைய நடுப்பகுதிக்கு நான் வந்துட்டோம். பாருங்க, மணக்காட்டுல வந்து எல்லாமே வீடு வாசல் ஃபுல்லா வெள்ள இந்த அனர்த்தம் தான் முக்கியமாக இருக்கு. வீடுகளுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளமா தான் இருக்கு. வந்து இந்த வாய்க்காலுக்கு அலையும் இந்த அளவு இருக்கிற தண்ணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சவுக்கம் காட்டுக்குள்ள இருக்கிற இந்த கிராமத்துக்கு இருக்கிற தண்ணி அப்படி அதால வந்து இப்ப கடலுக்கு போயிட்டு இருக்கு.
தலைவர்
உண்மைக்கு சரியான சிரமம் தான். ஐயா சொன்ன மாதிரி டாய்லெட் மட்டத்துக்கு த தண்ணி இருக்கு. கிணறு ஐயா இதான கிணறு பாத்தீங்கன்னு சொன்னா கிணறு மட்டத்தோட தண்ணி. இந்த கிணறு இப்படி இருக்கிறதால ஆஹ் ஐயா இந்த கிணறெல்லாம் நீங்க இனி பாவிக்க கூடாது, பாவிக்கலாம். என்னன்னு சொன்னா இப்ப தண்ணீரால தான் இப்ப நிறைய வருத்தங்கள் வந்து இருக்கு. ஒரு கிணத்தை பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க. சொன்னா பொதுவாகவே ஊர் ஃபுல்லாவே வெள்ளமா தான் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாருங்க, எல்லா ஒரு மணக்காட்டுல வந்து வீட்டுல எல்லா வளவல்லையுமே வந்து ஃபுல்லாவே வெள்ளமா தான் இருக்கு. சரியான விதத்துல மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க.
இது வந்து மணக்காடு யாழ் மணக்காடு ஆர்சிடிஎம்எஸ் ஸ்கூல். ஃபுல்லாக வந்து தண்ணி, பார்க்கிங் எல்லாமே தண்ணி. கேட் பூட்டி இருக்கிறபடியாக உள்ளே போகல அதான். ஆனால் ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி. என்னடா?
நாங்க இப்ப பார்த்திருந்தோம் என்னன்னு சொன்னா குளங்கள் வந்து வெட்டி எல்லாமே கடலுக்கு இணைகிறன்னு சொல்லி பாருங்க. உண்மைக்கு குளத்தை ஊராக்கள் ஊருக்குள்ள வெள்ளம் கூடியதால வந்து கடலுக்குள்ள வெட்டி விட்டுருந்தாங்க தண்ணியை. அதுதான் இப்ப பாய்ச்சலாக கடலுக்குள்ள போகுது பாருங்க. வந்து என்னன்னு சொன்னா அந்த கொச்சத்தால வீசி கொண்டிருக்காங்க மீனை. எதுவுமே அம்படையில மீனால் இருக்காப்பா? அம்பிட்டதோ மூன்று மீன். ஆ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காட்டு கிராமத்தில் வெள்ளம் மூழ்கினதால் வந்து குளத்தை நேற்றே வெட்டி இருந்தாங்க. இப்போ அந்த தண்ணி நேற்றில இருந்து இன்று வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்குது. அந்த விடயத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஓகே, நாங்கள் இன்றைக்கு மணக்காடு ஃபுல்லாக தான் காட்ட இருந்தோம். கிராமம் ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கின விடயத்தை தான் காட்ட இருந்தோம். திடீரென்று எங்களோட ஊரில் இருந்து பொற்பதிலிருந்து கோல் வந்தது. வெள்ளத்தால் ஃபுல்லாக வெள்ளம் மூழ்கி ஊர் ஃபுல்லாகவே வெள்ளத்தால் தான் இதே மணக்காடு மாதிரி எங்களோட ஊர்லேயும் வெள்ளம் இருந்துச்சு. அதுக்காண்டி இன்றைக்கு சனம் வந்து சரியான ஒரு விதத்தில் கஷ்டப்படுறதால எங்களோட ஊர் குளத்தை வந்து வெட்டி விட்டுட்டாங்க. கடலோட இணை வெட்டி இணைச்சி விட்டுட்டாங்க. அந்த வழியாக தான் இப்போ திடீரெண்டு எங்களோட ஒரு இப்போ தான் வெட்டி இருந்தாங்க. அதான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, எங்களோட ஊரில் இப்போ குளம் வெட்டியிருக்காங்க. எப்படி வேகத்தில் என்ன ஸ்பீட்டில் வந்து வெள்ளம் கடலுக்கு பாயின்ற விடயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எவ்வளவு ஸ்பீட்டாக பாயுதுன்னு சொல்லி. ஆனால் உண்மைக்கு இன்றைக்கு தான் நான் எனக்கே வியப்பாக இருக்குது இவ்வளவு ஸ்பீட்டாக தண்ணி பாயுதுன்ற விடயத்தை பாருங்கள்.
இதாக்குமா
அதுவும் போக இவ்வளவு தண்ணி வந்து ஊர் ஃபுல்லாக நிற்குதுன்ற நிற்கின்றபடியினால்தான் இவ்வளவு ஸ்பீட்டாக தண்ணி பாய்ஞ்சு
பார்க்க உத்து பார்க்க தலையை சுத்துது. ஓ எப்படி போ எப்படி இருக்குன்னு பாத்தீங்க.
யாரும் மாட்டினா சரியா? என்ன கலர் எல்லாம் வித்தியாசமா போகுது. நான் நிறைய மண்ணையும் கொண்டு போவேன்.
மண் மண் அவ்வளவு மண் தான்.
ஏ இங்காலையும் பார்க்கணும்ப்பா, எங்களை கொண்டு போகணும். இங்க பாருங்க அம்மா, அவங்க மட்டும் போட்டுக்கலாம். ஆ ஆக்கள் மாட்டா உதுக்குள்ளையே முடிச்சிருமாப்பா.
இல்ல இல்ல அங்க போகிறதுல இருந்து இதை என்ன ஆழம்னு நினைக்கிறீங்க ரஜின்?
ஓ சரியா தாளமா இருக்கும்.
சரியான ஆழமா இருக்கும்.
இல்ல தாளம்ன்றதை விட முடிச்சிரும் ஆக்களை அதுக்கு அதுக்குள்ள கொண்டு போ.
அப்ப ஓ இது என்ன சொன்னா அதால வந்து மண்ணோட சேர்த்துல போகும்.
ஓ
அப்ப அப்படியே அம ஆளை அமர்த்தி போடும்.
இதுக்குள்ள இப்ப என்ன ஆழமோ?
எதுக்கு? இல்ல நாங்க இப்படியே போறோம்.
இப்ப மேலாலையோ?
மேலதான் போறோம்.
அதான் மேலால ஆழம் இல்லையோ?
இல்ல இல்ல
ஆ அங்கால போறது டிரைவ் பண்ணுமோ?
என்னன்னு சொன்னா நாங்க மணக்காட்டுக்கு போயிட்டு வந்து நாங்க நம்ம ஊருக்கு அங்கால போறதுக்கு இன்னைக்கு போக இயலாது.
ஆ இவனை விட்டு பார்ப்போம் போ.
நானும் இன்றைக்கு தான் ரஜினி உண்மைக்கு இப்படி பாக்குறத பாக்க
இப்படித்தான் பா உண்மையை நான் இன்றைக்கு தான் பாக்குறேன். இவ்வளவு தண்ணி இவ்வளவு வேகமா போறது.
சொன்னா நம்ம ஊர் இது பொற்பதி. பொற்பதி கடற்கரையில வந்து நிக்கிறோம் நாங்க.
கவனம் கவனம்.
எப்படின்னு சொன்னா இன்றைய நாள்ல வந்து குளத்தை வந்து கடலோட இணைச்சி விட்டுருக்காங்க. அந்த குளத்தினுடைய இணைச்சதால வந்து எவ்வளவு ஸ்பீட்டா வந்து தண்ணி கடலுக்குள்ள பாயன்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்கிறோம். நீங்க மறக்காம என்னுடைய சேனலை முதல் தடவையா பாக்குறீங்களா இருந்தா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இங்கலாம் இங்கலாம்.
இங்க எவ்வளவு தண்ணி இருக்கு, என்ன இவ்வளவு தண்ணியை கொண்டு போய் இருக்குது.
இவ்வளோ.